காவலன் அரசவைக்குள்ளே வந்து மன்னரை வணங்கினான். அரசே, அவர் பெயர் காலகவிருட்ச முனிவர். அவர் ஒரு காக்கையை வளர்க்கிறார். அது சாதாரண காகம் அல்ல அரசே. அந்த காக்கைக்கு முக்காலமும் தெரியுமாம். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாவற்றையும் அந்த முனிவரிடம் கூறுமாம். அந்த முனிவருக்கு பறவைகளின் பாஷை தெரியுமாம். அதனால் அவர் அந்த காக்கை சொல்லுவதை தெளிவாக புரிந்து கொள்ளுவாராம் என்றான். அரசன் சற்றும் யோசிக்காமல் காவலனிடம், நீ உடனே அவரை அரசவைக்கு அழைத்து வா என்று கூறினார். காவலர்களும் உடனே புறப்பட்டு முனிவர் இருக்கும் குடிலுக்கு வந்தனர். முனிவரும் அதை எதிர்பார்த்துதான் காத்திருந்தார். இந்த அரசனின் ஆட்சியில் தீயவர்களின் ஆக்கிரமிப்பு அரண்மனை முழுவதும் ஆகிவிட்டது. கஜானா காலியாகி வருவதை அதற்கு காரணமானவர்களை முனிவரின் கையாட்கள் அவ்வப்போது தெரிவித்தனர். ஒரே சமயத்தில் எல்லோரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று யோசித்தே முனிவர் இந்த முடிவுக்கு வந்திருந்தார். காவலர்களுடன் புறப்பட்டு அரண்மனையை நோக்கி சென்றார். அவருக்கு பெரிய அளவில் வரவேற்பு நடந்தது. அரசனை சந்தித்தார் முனிவர். மகரிஷியே, நிகழ்காலத்தைப் பற்றி முதலில் சொல்லுங்கள் என்றார் அரசர். காகமிருந்த கூண்டை எடுத்து அசைத்தார் முனிவர். காகம் பயந்து காகாகா எனக் கத்தியது. அரசே, என்னை விட்டுவிடுங்கள். நான் எது சொன்னாலும் நீங்கள் நம்பப்போவதில்லை. என் காகம் ஒருபோதும் பொய் சொல்லாது என்று பயந்தவர் போல் எழுந்தார் முனிவர். முனிவரே, அமருங்கள். உங்கள் காகம் சொன்னதென்ன? நீங்கள் சொல்வதை நான் அப்படியே நம்புகிறேன் என வாக்களித்தான் அரசன். அதோ உங்களுக்கு அருகில் அமர்ந்திருக்கிறாரே பொக்கிஷ அதிகாரி புருஷோத்தமர். அவர் கஜானாவை காலி செய்து சொந்த வீடு, நிலம், ஆபரணம் என்று சொத்து குவித்திருக்கிறார் என்று காகம் மொழிகிறது. அவர் வீட்டை சோதனையிட்டால் உண்மை புரியும் என்கிறது என்றார் முனிவர். அரசன் திகைத்தான். அயோக்கிய மந்திரிகளுக்கு வயிற்றில் புலியை கரைக்க பீதியுடன் அமர்ந்திருந்தனர். வேறு வழியின்றி மந்திரி புருஷோத்தமன் மாளிகையை தோதனையிட ஏவலர்களை அனுப்பினான் மன்னன். ஏவலர் பொன்னும் மணியும் மூட்டை கட்டி கொண்டு வந்தனர். அரசன் முனிவரை தன்னுடனேயே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அவர் நினைத்தபடியே நடப்பதால் முனிவரும் அரசனுடன் அரண்மனையிலேயே தங்கினார். முனிவரும் காக்கையை வைத்துக்கொண்டு அரசனுக்கு நல்வழி காட்டி வந்தார். நாட்டிலுள்ள பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்கப்பட்டன. ஆட்சியிலுள்ள விஷசெடிகள் களையெடுக்கப்பட்டன. மக்கள் அனைவரும் இப்போது மனநிறைவுடன் காணப்பட்டார்கள். காகத்தை வைத்து துரோகிகளின் வஞ்சகத்தையெல்லாம் அடையாளம் காட்டினார் முனிவர். பாதிக்கப்பட்ட அமைச்சர்கள் கூட்டு சேர்ந்தார்கள். தாங்கள் பாதிக்கப்பட்டதுக்கு பழிதீர்க்க எண்ணினார்கள். திட்டம் போட்டார்கள். அதற்கு பொன்னும் பொருளும் செலவழித்தார்கள். காகம் இருந்தால்தானே காட்டிக் கொடுக்கும். அதை கொன்றுவிடலாம் என முடிவு கட்டி உணவில் விஷம் கலந்து காகத்தை கொன்றனர். இதை கேள்விப்பட்ட அரசன் அதிர்த்து போனான். உடனே முனிவரை சந்திக்க சென்றான். முனிவர் அரசனிடம், அரசே, காகத்துக்கு நேர்ந்த கதி நாளை எனக்கோ தங்களுக்கோ நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றார். மேலும் முனிவர் கூறியது அரசன் முதற்கொண்டு மற்றவர்களுக்கும் அதிர்ச்சியாயிருந்தது.
அரசே, இப்படி நடக்கப் போகிறது என்று காகம் முன்னமே என்னிடம் கூறிவிட்டது. மேலும் அதன் விதிப்படி இப்படித்தான் சாக வேண்டும் என்றும் அதனால் இதனை தடுக்க வேண்டாம் எனவும் கூறியது. கடைசியாக அந்த காக்கை எனக்கு முக்காலமும் உணரும் சக்தியை வழக்கிவிட்டே சென்றது என்று கூறினார். அரசவையில் துரோகிகளிடம் லஞ்சம் பெற்று உளவு பார்த்த நபர்கள் எங்கே தங்களை பற்றிய உண்மை தெரிந்துவிடுமோ என்கிற பயத்தில் யாருக்கும் தெரியாமல் நழுவி ஓடிவிட்டார்கள். அரசனுக்கு சற்று நிம்மதி வந்தாலும் இப்படி செய்த துரோகிகளை நினைத்து மனம் குமுறினார். துரோகிகள் அனைவரையும் பதவியை விட்டு விலக்கி சிறையில் தள்ளிவிடலாமா, இல்லை அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து விடலாமா என்று கேட்டார் அரசர். அப்படிச் செய்தால் பகையரசரோடு கூட்டு சேர்ந்து போருக்கு வருவர். ஒவ்வொருவராய் இடைவெளி விட்டு நீக்கி நல்ல நபரை மாற்றாக பதவியில் அமர்த்தினால் நிர்வாகம் சீர்குலையாதிருக்கும் என்றார் முனிவர். அவர் கூறியபடி செய்தார் அரசர். முனிவர் எப்போது வேண்டுமானாலும் வந்து தம்மை பார்க்க சுதந்திரம் தந்தார் அரசர். நாடு சுபிட்சமாகியது. காலங்கள் சென்றது. ஒரு நாள் அரசனை தனியாக சந்தித்த முனிவர் உண்மையை விளக்கி கூறினார். காகத்திற்கும் எனக்கும் முக்காலமும் அறியும் திறன் இல்லை. நாட்டின் நலனுக்காகவே இப்படி செய்தேன் என கூறினார். தம்மால் ஒரு பறவை உயிர்விட்டதே என அரசன் வருந்தினான். யுத்தத்தில் பலர் உயிரிழப்பதில்லையா என முனிவர் சமாதானம் செய்தார். அன்று முதல் தினமும் காகங்களுக்கு உணவிடுவதை வழக்கமாய்க் கொண்டான் அரசன். நண்பர்களே, நான் படித்த கேட்ட கதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கும் இக்கதைகள் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் வேறொரு கதையில் சிந்திப்போம். நன்றி.